ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு அன்பு மனைவி இருந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி மனைவியே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், எவ்வளவு மனைவி முடித்திருந்தாலும் அவங்கள மாதிரி அல்லாஹ் எனக்கு தரவில்லை என்று சொன்னார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெரிய செல்வ சீமாட்டி, தன்னுடைய சொத்து அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கே கொடுத்தார்கள். அந்த சொத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நல்வழியிலேயே செலவழித்தார்கள். அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஹிரா குகையில் போய் இருந்து அல்லாஹுவை தியானம் செய்துவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து விட்டு வீட்டுக்கு வருகிறார்கள். பயந்து போய் ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்று சொல்கிறார்கள், என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள். இப்போ ஹதீஜா நாயகி அவர்கள் வந்து அவர்களை போர்த்தி அப்புறம் கேட்கிறார்கள், நடந்தது என்ன என்று சொன்னால் அந்த விவரத்தை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ சொன்ன உடனேயே நம்முடைய பெண்மக்களாக இருந்தால் நம்முடைய மனைவிமார்கள் என்ன சொல்லியிருப்பார்கள்? உனக்கு தேவையா? உன்னை யார் காட்டுக்கு போக சொன்னா? உன்னை யார் ஹிரா குகைக்கு போக சொன்னா? இருக்கிற சொத்தை பூரா காலி பண்ணிட்ட, அழிச்சிட்ட, இதுவும் பத்தான்னு போய் காட்டில் போய் உன்னை உட்காரணுமா? பேயை பார்த்தேன் பிசாசை பார்த்துட்டேன், போய் ஓரமாக போய் படு அப்படின்னு விரட்டி விட்டு இருப்போம். ஆனால் அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த அன்பு கணவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அன்பு மனைவி சொன்ன அந்த வார்த்தைகள் பயந்து நடுங்கிய அல்லாஹுவின் தூதர் அவர்களுக்கு ஒரு டானிக்காக அமைந்தது. வல்லாஹி லா யுஹ்ஸீ கல்லாஹு அபதா, அல்லாஹு தாலா உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான், இழிவுபடுத்த மாட்டான். நீங்க என்ன அப்படி தப்பு செய்து விட்டீர்கள்? இன்ன கத்தசிலுர் ரஹம வத்தஹ்மிலுல் கல்ல வத்தக்சிபில் மதும, நீங்கள் உறவினர்களோடு இணைந்து வாழ்கிறீர்கள், இல்லாதவர்களுக்கு உழைக்கிறீர்கள், நியாயத்துக்காக போராடக்கூடியவர்களுக்கு உதவுகிறீர்கள், அதே மாதிரி கஷ்டப்படுபவர்களுக்காக உழைக்கிறீர்கள், விருந்தினர்களை கண்ணியப்படுத்துகிறீர்கள். இவ்வளவு நல்லறங்கள் உள்ள உங்கள் அல்லாஹ் இப்படி இழிவுபடுத்துவான்? கண்டிப்பாக இழிவுபடுத்த மாட்டான். தைரியமாக இருங்க, உங்களுக்கு எந்த இழிவும் ஏற்படாது, எந்த கஷ்டமும் ஏற்படாது என்ற ஒரு அழகான ஒரு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னது மட்டுமல்லாமல், அன்று இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் விவரம் தெரிந்தவராக இருந்த வரக்கா அவர்களிடத்திலே கொண்டு போய் சொல்லி அவர்கள் இறை தூதர் என்பதை நிரூபித்த வரலாறை சஹீஹுல் புகாரியில் நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியில் இருந்து உள்ளே வருகின்ற பொழுது அவர்கள் பட்ட கஷ்டங்களை சொல்லுகின்ற பொழுது ஒரு ஆறுதல் தரும் இடம் அல்லாஹுவின் தூதர் அவருடைய மனைவி, அவங்களுடைய அன்பு மனைவி ஹதீஜா. அந்த மாதிரி இருக்கணும். வெளியிலிருந்து சிரமத்தோடு ஒருவர் வருகின்ற பொழுது அவர்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்லணும். மாநாட்டுக்கு போனோம், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, உங்களை யார் அங்கே போக சொன்னா? போனோமா போய் உட்கார்ந்து ரெண்டு பயான கேட்டோமான்னு வராமல் அந்த பொறுப்படுத்திக்கிற வேண்டியது, இந்த பொறுப்படுத்திக்கிற வேண்டியது, அப்புறம் பாம்பு உள்ள தூக்கி விட்டுட்டு குத்துது குடையுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறது அவங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு நாம் போராடும் போது, நல்ல விஷயங்களுக்காக வேண்டி கஷ்டப்படுகின்ற பொழுது நாலு பேர் இப்படித்தான் சொல்லுவா, அதற்காக நீங்கள் கவலைப்படாதீங்க, தைரியமாக இன்னும் நன்றாக செய்யுங்கள் அப்படின்னு ஊக்குவிக்கணுமே தவிர ஏதாவது ஒரு குறைகள் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த குறைகளை பெருசுபடுத்தி அவருடைய மனதை இன்னும் வேதனைப்படுத்துகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு அன்பு மனைவி அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடமா, பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்தித்து அவன் வீட்டுக்கு வருகின்ற பொழுது உங்களுடைய அன்பு வார்த்தை ஒரு டானிக்காக, ஒரு மருந்தாக அவனுக்கு இருக்க வேண்டுமே தவிர நீங்க எதிராக குறைகளையே சொல்லிக்கொண்டு அவருடைய மனதை இன்னும் வேதனைப்படுத்தக்கூடாது. கதீஜா நாயகி அப்படி இருந்த காரணத்தினால்தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தான் இறக்கின்ற வரையிலையும் அவர்களை அவ்வப்போது நினைத்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவங்க மாதிரி ஒரு மனைவியை அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லை. ஆயிஷா நாயகி கூட கேட்பார்கள், காலத்தால் அழிந்து போய்விட்ட ஒரு கிழவியை போய் நினைத்து பார்க்கிறீர்களான்னு கேட்பாங்க. கதீஜா நாயகி வயது 40 அவங்க திருமணம் முடிக்கின்ற பொழுது ஒரு கிழவியை கல்யாணம் முடிச்சுட்டு திரும்ப திரும்ப அந்த கிழவியை பற்றி பேசிட்டு இருக்கிறியேன்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவங்கள ஆயிஷா கேட்கும்போது உங்களை விட இத்தனையே கன்னி பெண்களை எவ்வளோ பேர்கள் அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா அவர்களை விட சிறந்தவர்களை யாரும் எனக்கு தரலன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி நடந்தார்கள். பெரிய சீமாட்டியாக இருந்து அதிகாரத்தோடு மிகப்பெரிய கொடுமைப்படுத்தியிருக்கலாம், தான் சொன்ன மாதிரி நடக்க வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவ்வளவு கட்டுப்பட்டு நடந்தவர்களாக ஹதீஜா நாயகி அன்பிற்குரியவர்களாக இருந்த காரணத்தினால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கின்ற வரையிலையும் அவர்கள் நினைத்து பார்த்திருக்கிறார். அந்த மாதிரி ஒவ்வொரு கணவனும் உங்களிடத்தில் நினைப்பார் என்றால், நீங்கள் இறந்ததற்கு பிறகும் என்னுடைய மனைவி அப்படி இருந்தா, என்னுடைய மனைவி என் மீது இவ்வளவு அன்பு செலுத்தினால், அவ இல்லாது எனக்கு எவ்வளோ பெரிய கைசேதமாக இருக்கிறது என்று நினைக்கும் அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகளை என்ன செய்ய வேண்டும், நடத்தி.